வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இந்த நியூஸ் செவன் விவாதம் தொடர்பாக நடந்ததெல்லாம் தெரியும் உங்களுக்கு. நம்ம சேகர் அண்ணன் வந்து ஸ்டாலினுக்கு ஃபோனை போட்டேன், வைகுண்டராஜனுக்கு ஃபோனை போட்டேன்னு ஃபிலிமை காட்டி அது மேட்ரு உங்களுக்கு தெரியும். I don't want to repeat. இப்போ இது தொடர்பாக சேகர்வாளுக்கு ஒரு ஓப்பன் லெட்டர் போட்டேன். ஆனால் எப்படியும் வந்து பிராமண இன பாதுகாவலராக ஒரு அவதாரம் எடுத்திருக்கீங்க, ஏதோ ஒரு பஞ்சாயத்தை டாராக கிழிச்சிட்டிங்க, இன்னொரு பஞ்சாயத்தும் இருக்குது, அதையும் பைசல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாட்டின் நிதிநிலை இப்போ எந்த அளவுக்கு கதிகட்டு போயிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆயா காலத்திலேயே வந்து இந்த தொழுநோய்க்கு அவில் டேப்லெட் போட்ட மாதிரி அந்த பால் விலை, பஸ் கட்டணம், மின் கட்டணம் எல்லாத்தையும் ஏற்றி விட்டு வேடிக்கை பார்க்குது. அது அதுக்கப்புறம் வந்து இன்னும் மோசமாக போயிட்டே இருக்குது. அது எந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சுன்னா, போக்குவரத்து துறை ஊழியர்களின் பிஎஃப் பணத்தை கூட ஆட்டையை போட்டு தீபாவளி செய்துட்டானுங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு. இதை வந்து மக்கள் மேல் பாரம் சுமத்தாமல் எப்படி அரசாங்க நிர்வாகத்தை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறது, எந்த அளவுக்கு நிர்வாக செலவை குறைக்கலாம், மக்கள் மேல் பாரம் சுமத்தாமல் அரசு வருவாயை எப்படி பெருக்கலாம், இதெல்லாம் சேர்ந்தது தான் மாநில கனவுகள். இது வந்து ஆயாவுக்கு பதினாறு வருஷம் அனுப்பிச்சோம். தலைமைச் செயலகத்துக்கு, போயஸ் கார்டனுக்கு, அதிமுக தலைமை கழகத்துக்கு, அதே போல் இந்த ஆன்லைன் சிறப்பு செல்லு, அப்புறம் பரப்பன அக்ரஹாரா, அப்போலோ ஆஸ்பத்திரி, மெரினாவுக்கு மட்டும் அனுப்பலை. அந்த மேட்ரை வந்து மறுபடி நம்ம பிராமண குல தோன்றல் மாண்புமிகு மாண்புமிகுன்னு சொல்லலாமா கூடாதா தெரில, தலைமைச் செயலாளருக்கு மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அவர்களுக்கு ஹார்டு காப்பி அனுப்பிச்சோம். அதை கண்டுக்கிற நாயே இல்லை அங்கே. இவன்லாம் வந்து என்ன சொல்லுவான்னா, ரிசர்வேஷன்னால தான் வந்து அரசாங்க நிர்வாகமே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவான். ஏன் இப்போ உங்களாவா தானே உக்காந்துருக்காங்க, கிழிக்க சொல்கிறது, விளக்க சொல்கிறது, பெருக்க சொல்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு எடப்பாடியாருக்கு இருநூறு பிரதி அனுப்புகிறேன். ஐயா சாமி, நாங்கள்லாம் வந்து திராவிட உணர்வு கொண்டவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்களை ஆதரிப்பவர்கள், இதில் ஏதாச்சும் உள்குத்து இருக்குமோ அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். அதனால் வந்து இந்த இரநூறு பிரதிகளை உங்களுக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட கொடுத்து கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அமல்படுத்துங்க போதும் அப்படின்னு ஒரு இரநூறு பிரதி அனுப்பணும். அது என்ன எடப்பாடியாரா உட்காந்து பார்த்துக்கிட்டு கிடப்பார்?
இந்த பதினாறு வருஷம் நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். சரி, அந்த நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லிடு, வேற வேலையை பார்ப்போம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த சேகர் வாளுக்கு இந்த திறந்த மடல் அப்படின்னு ஒன்றை போட்டு தொலைச்சோம். அது வந்து ஒரு பக்கி, நாலு பேருன்னு நான் நினைக்கல, ஒரே பக்கி தான். அது நாலு பேரில் வருது போல். அது வந்து கண்டதையும் குளறி வச்சுக்கிட்டு கிடக்கு. கலைஞர் வந்து எம்ஜிஆரை கெஞ்சி கூத்தாடி ஒவ்வொரு ஊர்லேயும் பிரச்சாரம் செய்ய வச்சாராம். அடங்கா, எம்ஜிஆர் திமுகவோடு சம்மந்தப்படும் போது எம்ஜிஆருடைய ரேஞ்ச் என்ன, ரெப்புடேஷன் என்ன? கலை எம்ஜிஆர் திமுகவுக்கு வந்த பிறகு அவரை வந்து திமுக காரன் எப்படியெல்லாம் பூஸ்டப் பண்ணான், கலைஞர் எப்படியெல்லாம் பூஸ்டப் பண்ணார். சரி, அது போட்டோம். அடுத்தது இந்த சுபவி, அவர் வந்து மறுப்பு தெரிவித்தாச்சு. கலப்பு திருமணம் மேட்ரு அது இதெல்லாம். மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குது இந்த பக்கி. அடுத்தது இஸ்லாமிய பணப்பித்தனம் சுபவி. பாயெல்லாம் வந்து பாவம் காயலாங்கடையிலையும் மாட்டுக்கறி சாப்ஸை போட்டு விற்றுக்கிட்டு ஸ்கூட்டர் மெக்கானிக்கு இந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு கிடக்கான். தலித்தை விட ஒரு மோசமான ஒரு பொருளாதார நிலையில் இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க. அப்படி வசதி படைத்த இஸ்லாமியர்கள் ஸ்பான்சர் பண்ணணும்னா கூட சுபவியா பிரின்சிபல் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்தவங்களா. அடுத்தது வந்து திராவிடர் கழகம் வந்து ஹிந்து கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்களாம், ஆனால் அல்லாஹ் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்களாம். இவர் காதில் வந்து சொன்னாப்புல இருக்குது. கடவுள்னா அது எல்லா கடவுளும் தான். அதே போல் இந்த தீவிரவாத இஸ்லாமிய பொறுக்கிகள் திராவிட பேரவை ரவுடிகளாம். திராவிட பேரவைக்காரன்லாம் ரவுடியாக இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் கமெண்ட் போட முடியுமா? ஒரு போ போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல ஒரு தாய் குலம் போகிற போக்கில் வந்து புலி வேஷம் போடுது. திராவிட பேரவைக்காரன்லாம் ரவுடியாக இருந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா? அதே போல் தீவிரவாத இஸ்லாமிய பொறுக்கிகளாம். உண்மையான தீவிரவாதி யாருன்னு உலகத்துக்கே தெரியும். யாருக்கு வந்து அமெரிக்காக்காரன் விசா கொடுக்காம வச்சுருந்தான் எல்லாம் உலகத்துக்கே தெரியும். அதை நாங்கள் வேறு சொல்லணுமா? அடுத்தது இந்த மறுபடியும் வந்து இந்த புலிங்க மேட்ரு ஏதோ அது என்ன கருமம் தெரியல. அஞ்சாம் படை வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்களாம். அஞ்சாம் படை வேலை செய்தது யார்? அடுத்து வரப்போகிற ஆட்சி வந்து பிஜேபி ஆட்சி, நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க, மல்லு கட்டுங்க அப்படின்னு சொன்ன பக்கி யார்?
திடீர் தமிழ் பற்றான். ஒழுங்காக வந்து தமிழை தமிழாக பேசணும். அதுக்கப்புறம் தான் வந்து யார் தமிழ் பற்றாளர் யார் தமிழ் பற்றாளர் இல்லைன்னு முடிவு பண்ணணும். அடுத்தது வந்து இந்த குழந்தையுடன் மிருகங்களுடன் உறவு வைத்துக்கொள்வது எப்படி அப்படின்னு இஸ்லாமிய சட்டங்கள் சொல்லுதான். இதெல்லாம் வந்து எப்படின்னா, விநாயகர் எப்படி பிறந்தார், அதே போல் ஐயப்பன் எப்படி பிறந்தார், இப்படி வில்லங்கமான கேள்வியெல்லாம் நாங்கள் கேட்க வேண்டி வரும். ஏன்டா இப்படி வாயை கொடுத்து சூவை புண்ணாக்கிக்கிறீங்க? அடுத்தது, நாட்டுப்பற்று உள்ளவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுமா? நாட்டுப்பற்று உள்ளவர்கள்னு சொல்லிக்கிறவங்கிட்ட தான் வந்து மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன். ஆஹா, இது நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு தான் ஓடும் போல். இது நான் என்ன சொல்ல வரேன், ஆட்டையே போட்டாச்சு. ம் அஞ்சாயிரத்தி நூற்றி பதினாறு வருஷமாக ஏறி அடித்தாச்சு. கீழே இருக்கிறவன் குனிஞ்சி நின்னவனுக்கு வலிக்குது, அவன் கத்துறான். இந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கணும். காரியம் நடந்து போச்சு, இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு, அடக்கி வாசிக்கணும். ம் இந்த நேரத்தில் வந்து புலி வேஷம்லாம் போட்டால் ஜனங்களுக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வந்துடும். வேதகாலம், புராணம், இதிகாசம், பழந்தமிழ் வரலாறுகள், இந்திய வரலாறு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடும். யாரெல்லாம் காட்டி கொடுத்தா, யாரெல்லாம் கூட்டி கொடுத்தா, யாரெல்லாம் துபாஷிகளாகி சொம்படிச்சா எல்லாம் ஞாபகம் வந்துடும். அதனால் வந்து காரியம் நடந்தது, காரியம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த பிராமணர்கள் எல்லாருமே வந்து இப்படி மல்லு கட்டுறாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து பிளாக் காலத்துலேருந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். இந்த கருத்து டாட் காம்னு ஒரு கருமாந்திரம் பிடிச்ச வெப்சைட் இருந்தது. அந்த வெப்சைட்டில் தான் கொஞ்சம் புலி வேஷம் போடுவானுங்க. அது கூட என்னென்னா அட்மின் அட்மின்னுடைய சப்போர்ட்டில். அதே போல் அந்த தமிழ் மனம்னு ஒரு அக்ரகேட்டர். இப்போ இன்றைக்கி வந்து எல்லா அக்ரகேட்டரும் போயாச்சு, ஒன்றும் இல்லை. தமிழ் மனம் மட்டும் ஏதோ நிற்கிறாப்புல இருக்குது. அவனுங்க வந்து இந்த அது என்ன சொல்கிறது, ஓர வஞ்சனை. அவன் அவனை பற்றி அவனுடைய தியாக வரலாறுகளை பற்றி அள்ளி விட்டான்னா அந்த பிளாகெல்லாம் வந்து தடை செய்யப்படாது. உள்ளதை சொன்னால் நொல்லக்கண்டிக்கு நோப்பாளம்னு நாம் உண்மையை சொன்னால் நம்ம பிளாகை தடை பண்ணிடுவான். அப்படி ஓட்டிக்கிட்டு கிடந்தானுங்க. இந்த இது அது என்ன முள்ளிவாய்க்கால் அந்த சம்பவம் நடக்கும்போது அவளுடைய கை வந்து ஓங்கி நின்றது. பாவம் கலைஞர் வந்து அவருடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்தில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு நெட்வொர்க்கு, அவங்க கை ஓங்கி இருந்தது. இப்போ இயல்பாகவே அந்த இனத்தார் எது ட்ரெண்டில் இருக்கோ, எது ட்ரெண்டில் வரும் அப்படின்னு பா எக் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அதில் இறங்கிடுவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து என்னடான்னா ஜெயிக்கிற குதிரை தேவை. இந்த சூத்திர முண்டங்கள் வந்து அப்படி கிடையாது. இவனுங்க தான் வந்து நாட்டுப்பற்று வெங்காயப்பற்றுன்னு அடி வாங்கி சாகிறது. அவன்லாம் அப்படி கிடையாது. இந்த நாட்டு ராஜா வந்து யுத்தத்துக்கு போவார். போகும்போது வீரத்திலகம் இட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவாங்க. ஒருவேளை போன ராஜா அங்கே புட்டுக்கிட்டாரு, வந்த ராஜா ஆப்படிச்சிட்டு நாட்டுக்குள்ளே வராருன்னு வைங்க, மொதல் ஆளாக இவனுங்க தான் போய் பூர்ண கும்பத்தோடு வரவேற்பு கொடுப்பானுங்க. அது இவனுங்க கேரக்டர். நம்ம ஆளுங்க கேரக்டர் வேறு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், நீ மூணு சதம் இருக்கியா, மூணு சதம் ரிசர்வேஷன் இருந்தால் புடி, போயிட்டே இரு. அதை விட்டு போட்டு ஒன்று அப்படி வா, இல்லை இப்படி வா. இப்போ நான் வந்து பிரம்மனுடைய தலையிலேருந்து வந்தேன், அங்கேருந்து வந்தேன், இங்கேருந்து வந்தேன், எனக்கு நூல் இருக்குது, வேறு ஏதோ இருக்குது, ஏன்னா மற்றவனுக்கெல்லாம் இல்லை இல்லை. இப்படி பில்டப் கொடுக்குறியா, எல்லாத்தையும் அனுபவி, அவ்வளோதான். இப்போ ரோஜாவாய் பில்டப் பண்ணிக்க ஆசைப்பட்டுட்டு அதில் முள் இருக்கேன்னு முடங்கினா எப்படி? ரெண்டும் தான் வரும், ரெண்டும் தான் வரும். ஒன்று இப்படி வா, இல்லை எங்களுக்கு அந்த கெத்தெல்லாம் தேவையில்லை, அந்த பழைய வரலாறு கூட எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அதையெல்லாம் நாங்கள் வந்து மறுக்கிறோம், வெக்கப்படுறோம், வேதனைப்படுறோம், துக்கப்படுறோம், துயரப்படுறோம், எங்களுக்கு பொழப்பு நடக்கலை, நாங்களும் உங்களை மாதிரி உழைக்கும் வர்க்கம்தான், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேளுங்க. டபுள் அக்கௌண்ட் ஆகி போகுது இல்லை. இப்போ இவன் என்ன பண்ணுறான், கிராப்பை வெட்டிக்கிறான், டிஷர்ட்டை போட்டுக்கிறான், இங்கிலீஷ் படிக்கிறான், கம்ப்யூட்டர் படிக்கிறான், செக்ரட்டரியேட்டில் போய் உட்காடுறான். அப்போல்லாம் வந்து குடிமை வைக்க மாட்டான், அப்போல்லாம் நாமம் போட மாட்டான், அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். ரிட்டையர் ஆனான்னு வைங்க, வந்ததை குடிமை வச்சுருவான். எந்த ஊர் நியாயம் இது? சரி போட்டோம், நீ வந்து நான் சூத்திரனாக வாழ வரேன் அப்படின்னு வர, சூத்திரனாவே வாழணும். அதை விட்டு போட்டு ஆன அநியாயம் அக்கிரமம்லாம் பண்ணுவானுங்க. அப்புறம் வந்து நான் காயத்ரி சொல்கிற பிராமணன், என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசப்படாதுமா, எந்த ஒரு நியாயம் இது? நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான், அடிப்பட்டவன் நஷ்டப்பட்டவன் கத்த தான் செய்வான், திட்ட தான் செய்வான். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஒரு ஓரமாக போயிட்டுருக்கணும். இந்த நேரத்தில் வந்து வாதம் பிரதிவாதம்லாம் பண்ணால் இன்னும் நிறைய வண்டவாளம்லாம் இருக்குது. அதெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றி விட்டுருவோம். Take care.